சண்டே காய்கறி வாங்கலான்னு போயிருந்தோங்க. காயெல்லாம் என்னங்க இவ்வளோ விலை விற்கிது. எல்லா காயுமே ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. எப்போவுமே நாங்கள் வாங்குற கடை தான். காய் வந்து விலை கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் இங்கே நாங்கள் வளசரவாக்கத்துலேருந்து போரூர் வரைக்கும் போகிறோம். ஆனால் காய் வந்து பார்த்திங்கன்னா விலை ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது. தக்காளிலாம் 80 ரூபாய் கிட்ட இருந்தது. எல்லா காயோட விலையுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் நாங்கள் வந்து சில காய்கள்லாம் வாங்கிட்டு வந்தோம். பழம்லாமும் விலை எல்லாமே ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. போன மாதம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நவம்பரில் பார்த்திங்கன்னா காய்கறியோட விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாம். ஆனால் காயெல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நிறைய காய் வாங்கினோம். எல்லா காயுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் ரேட் மட்டும் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. 1 வீக்குக்கு தேவையான அளவுக்கு எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்தோம். ஸ்கூலெல்லாம் லஞ்சு கட்டுறதுக்குலாம் இந்த மாதிரி மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குமேன்ட்டு போகிறது. ஆனால் வந்து காய் விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அளவாக தான் வாங்கிட்டு வந்தோம். எப்போவுமே 1 கிலோ வாங்குற இடத்துல இன்றைக்கி வந்தாட்டி அரை அரை கிலோ தான் வாங்கினோம். காய் விலை ஜாஸ்தியாகிறத பார்த்தா நம்ம நான்வெஜ்ஜுக்கே போயிடலாம் போல். நான்வெஜ் வாங்கினாலே விலை இந்த அளவுக்கு தான் வரும். சரி, காய்கறி பிள்ளைங்களுக்குலாம் நல்லா காய்கறி ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு பார்த்தா விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது எல்லா காயுமே. முள்ளங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து 15, 20 ரூபா தான். இப்போ முள்ளங்கே 40 ரூபாய்க்கு விற்கிது. எது இந்த நீர்ச்சத்து காயெல்லாம் எப்போவுமே விலை கம்மியாக கிடைக்கும். இப்போ நீர்ச்சத்து காய் எல்லாமே வந்து விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் காய்கறி என்ன விலை விற்கிதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இங்கே வந்து 40 ரூபா விற்ற காயெல்லாம் இப்போ 80 ரூபாய்க்கு விற்கிது. அப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல எவ்வளோ கம்மியாக விற்கிதா இல்லை அதிகமாக விற்கிதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்து கேரட்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரேட்டு நார்மலாக தான் இருந்துச்சு. எப்போவுமே கேரட்டு பீன்ஸ் மட்டும் விலை அதிகமாக இருக்கும். கொத்தமல்லியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7 ரூபா போட்டிருந்தாங்க ஒரு கட்டு. முன்னாடியெல்லாம் வந்து 5 ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போ 7 ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. இப்போ சமையல் வீடியோக்காகவே நிறைய காய்கறி வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஏதாச்சும் புதுசாக ரெசிபிஸ் ட்ரை பண்ணலாம், போடலாம் வீடியோ எடுத்து அப்படின்னு சொல்லி காய்கறி பக்கம் போனால் காய்கறி இவ்வளோ விலை ஜாஸ்தியாக இருக்குது. கோவக்காவுமே சுமாராக தான் இருந்தது. எல்லா காய்கறியுமே வந்து நல்லா இருந்தது. ஒன்று ஒன்று வந்து சுமாராக இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னா கருணக்கிழங்கு, கேரட், அப்புறம் கோவக்காய், சௌ சௌ, மஞ்சள் பூசணிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த ஒரு கீத்தாவே அவங்க போட்டு கவரில் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. கொத்தமல்லி ஒரு 2 கட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து போன மாதம் 9 ரூபா தான் விற்றுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 48 ரூபாலேருந்து 60 ரூபாய்க்கிட்ட விற்கிது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வெண்டைக்காய். நிறைய வந்து காய்கறிகள் வந்து காலியாக காலியாக லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காய்கறி வந்து தீந்து போச்சு இல்லைன்ற பற்றாக்குறையே இல்லை. நிறைய காய்கறி வந்து காலியாக காலியாக நிரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி வாங்கினேன். முள்ளங்கி வந்து எங்கள் வீட்டில் பெருசாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் தான் வாங்கினேன். பீட்ரூட் வந்து 1 கிலோ 46 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. பீட்ரூட் மட்டும் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வீட்டிலலாம் பீட்ரூட் நல்லா விரும்பி சாப்பிடுங்க குழந்தைங்க. அதனால் அது மட்டும் 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது வந்து ஒரு மாதிரி ஊட்டி பீன்ஸாக என்னன்னு தெரில. இந்த பீன்ஸு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரு மாதிரி காராமணி மாதிரி இருந்துச்சு இந்த பீன்ஸு. உடச்சா உள்ளே நல்லா ஜூஸியாக தண்ணியாக இருந்துச்சு. அதனால அது ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய் வாங்கினேன். 1 கிலோ கிட்ட பீர்க்கங்காய் வாங்கினேன். பீர்க்கங்காய் ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, எலசாகவும் இருந்தது. அதனால் கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு வாங்கினேன். பச்சை மிளகாவுமே விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. பச்சை மிளகா வந்து ஒரு 100 கிராம் கிட்ட தான் வாங்கினேன். இது வந்து அந்த நல்லா டார்க்காக ஒரு பச்சை மிளகா வரும்ல, அந்த பச்சை மிளகா தான் இது வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் புடலங்காய் வாங்கிட்டு வந்தேன். புடலங்காவுமே 48 என்னமோ போட்டிருந்துச்சு. புடலங்காவுமே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோக்கு மேலே இருக்கும். புடலங்காவும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து புதினா ஒரு 2 கட்டு வாங்கிட்டு வந்தேன். புதினா போன மாதம்லாம் வந்து 3 ரூபா என்னமோ போட்டிருந்தாங்க. இந்த வாட்டி ஒரு கட்டு 10 ரூபா போட்டிருந்தாங்க. ஒரு 2 கட்டு புதினா வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி கேபேஜ் எப்பவுமே கோஸ் வந்து விலை சீப்பாக தாங்க இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து சின்ன கோஸே வந்து 33 ரூபா என்னமோ வந்தது. ஒரு முழு கோஸ் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது சொரக்காய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எப்படியும் 3/4 கிலோக்கு மேலே இருந்துச்சு. சொரக்காய் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நல்லா எலசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்வீட் கார்ன் வாங்கினேன். ஒரு ஸ்வீட் கார்னே வந்து 25 ரூபாய் கிட்ட வந்துச்சு. ஸ்வீட் கார்னுமே விலை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நான் ஒன்று மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வெள்ளை பூசணிக்காய் வந்து அவங்களே ஒரு கீற்று போட்டு பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஓப்பன் பண்ண முடியல, சீல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ நல்லா தான் இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து துவரைன்னு சொல்லிட்டு ஒன்று விற்றாங்க. இது வந்து பச்சை துவரம் பருப்புல அதுதான் நான் பச்சை துவரைன்னு சொன்னாங்க. இதில் வந்து ஏதாவது புதுசாக ரெசிபி இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பெருசாக ரெசிபி தெரியல, நான் பண்ணதும் இல்லை, நான் பார்த்ததும் இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இல்லை ஏதாவது ரெசிபி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 3 கிலோ போல் வாங்கிட்டு வந்தேன். 28 ரூபாய் கிட்ட போட்டிருந்தது வெங்காயம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, நல்லா பெருசு பெருசாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோதாங்க காய்கறி வாங்கிட்டு வந்தேன். இது இஞ்சி வந்து ஒரு 1/4 கிலோ இப்போ வாங்கினேன். இஞ்சி கிட்ட வந்து 70 ரூபாய் கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி கத்திரிக்காவும் நல்ல நிறைய வெரைட்டி ஆஃப் கத்திரிக்காய் இருந்தது. நான் வந்து இந்த நீல கலர் கத்திரிக்காய் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து சேப்பங்கிழங்கு ஒரு அரை கிலோ போல் வாங்கிட்டு வந்தேன். எல்லா காயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சேப்பங்கிழங்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். உருளைக்கிழங்குமே கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு அரை கிலோ கிட்ட வாங்கிட்டு வந்தேன். இதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700 ரூபாய் கிட்ட வந்துச்சுங்க. எல்லாத்தோட காயோட விலையுமே சேர்த்து மொத்தமாக 700 ரூபாய் கிட்ட வந்துச்சு. நான் வந்து தக்காளி மட்டும் வாங்கலை. தக்காளி வந்து 78 ரூபாய் கிட்ட போட்டுருந்துச்சு. நான் வீட்டுக்கிட்டேயே 5 கிலோ 100 ரூபான்னு வாங்கிட்டேன். அவ்வளோதாங்க, இவ்வளோ காய்கறி தான் வாங்கிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட 700 ரூபாய் ஆச்சு. இவ்வளோ விலை அதிகமாக இருக்கே அதிகமாக இருக்கேன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நாங்கள் ரெகுலராக வாங்குறதுனால இந்த மாதம் விலை வந்து ரொம்ப கூடி இருக்குது. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks.